கார்த்திக் தீபா சீரியல் மே பதினைந்து நாளைக்கான எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். எபிசோடு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ஐஸ்வர்யா வந்துட்டு நேராக அந்த ரியாவை ஃபோட்டோ எடுத்து ஆனந்துக்கு அனுப்புகிறாங்க. அப்போ ஆனந்த் அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாரு. அப்போ ஆனந்த் நேராக ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி, ஐஸ்வர்யா அங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்க, அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நான் இப்போ அனுப்பின பொண்ணு யார் அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, அவள் தான் என்னுடைய ஃப்ரெண்டு ரம்யா, அவள் கம்பெனியில் தான் கார்த்தியை சேர்த்து விட்டேன், அவள் தீபா கூட என்ன பண்ணுறா அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அதான் ஆனந்த் எனக்கும் தெரியல, நான் பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, சரி சீக்கிரம் பார்த்துட்டு சொல்லு, எனக்கு என்னமோ கார்த்தி தான் அந்த ரம்யா கிட்டே பேச சொல்லி அந்த தீபாவை அனுப்பியிருப்பானோன்னு தோணுது. என்னைய இந்த போட்டியில் தோக்கடிக்கிறதுக்காக அவன் குறுக்கு வழியெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். இந்த மீனாட்சியை எனக்கு டிவோர்ஸ் கொடுக்க சொல்லி பிரச்சனையை உண்டாக்குனா, அப்புறம் மீனாட்சிக்கு இன்னொரு பையனுக்கும் கல்யாணம் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு பிரச்சனையை உண்டாக்குனா, இப்போ இது வேறையா, சரியான ஆளு தான் கார்த்தி அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, அதான் நான் இருக்கேன்னு. இங்கே பாருங்க, நான் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அந்த தீபாவால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு ஐஸ்வர்யா, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணலைன்னு நினைக்காத, நீ செஞ்ச விஷயம் அப்படி, ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் கார்த்தி தோப்பான், அப்போ கார்த்தி இந்த வீட்டை விட்டு போகும் பொழுது உன்னை இந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வரேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ரொம்ப thanks மாமா அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க, எங்கே போகிறாங்கன்னு பார்த்துக்கோ அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்போ நம்ம ரம்யா சொல்கிறாங்க, தீபா எனக்கு என் கம்பெனியில் ஒருத்தரை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவரை தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபா சொல்கிறாங்க, ரொம்ப சூப்பரு, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய பொறுப்பை உங்கள் அப்பா என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு, நல்ல வேளை நீ ஒரு பையனை விரும்புகிறேன்னு சொல்லிட்ட, ஸோ அவனையே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அவர் என் கம்பெனியில் லேபராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஏன் தகுதி பார்க்குறியா அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, சேச்சே அப்படியெல்லாம் இல்லை, அவருக்கு என்னை பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல, அதான் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு. அதுக்கு நம்ம தீபா சொல்கிறாங்க, இங்கே பாரு, ஃபஸ்ட்டு அவர் யாருன்னு என்கிட்ட காமி அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, சரிவா உன்னை நான் என் கம்பெனிக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு. அப்போ நம்ம ஐஸ்வர்யா இது எல்லாத்தையுமே காதில் வாங்கிட்டு இங்கே என்ன நடக்குது, அந்த ரம்யா வந்துட்டு தீபா கிட்ட சொல்கிறா, ஏதோ புதுசாக யாரோ கம்பெனியில் சேர்ந்துருக்காங்களாம், அவளை அவனை லவ் பண்ணுறேன்னு இந்த ரம்யா தீபாட்ட சொல்கிறா. தீபாவும் சரின்னு சொல்லி கம்பெனிக்கு கிளம்புறாரே, யாராக இருக்கும் அப்படின்னு ஐஸ்வர்யா ஃபாலோ பண்ணுறாங்க.
ரம்யாவும் நம்ம தீபாவும் சேர்ந்து கம்பெனிக்கு போகிறாங்க. ரம்யா தீபாவை அழைச்சி கொண்டு போய் கேபினில் உட்கார வைக்கிறாங்க. அப்போ நம்ம தீபா கேட்குறாங்க, எங்கே உன் மனசை வென்ற மகாராஜா எங்கே அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு வா அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. இதை வந்து ஐஸ்வர்யா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ரம்யா சொல்கிறாங்க, தோ அங்கே தான் நிற்கிறாரு அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா நோட் பண்ணுறாங்க. என்னென்னா நம்ம ரம்யா காமிக்கிறத ஐஸ்வர்யா நோட் பண்ணுறாங்க. அப்போ நம்ம தீபா வந்துட்டு நேராக ரம்யா கிட்ட வராங்க. அப்போ அந்த இடத்துல கார்த்தி வேறு இடத்துக்கு போயிடுறாரு. வேறு யாரோ ஒருத்தவங்க நிற்கிறாங்க. ரம்யா வந்துட்டு கார்த்தியை காமிச்சு விட்டுட்டு அவங்க கேபினுக்கு போயிடுறாங்க. நம்ம தீபா வேறு யாரோ ஒருத்தரை பார்த்துட்டு நேராக ரம்யா கிட்ட வந்துட்டு சூப்பர் செலெக்ஷன், கண்டிப்பாக உன்னுடைய அப்பா இந்த காதலை ஏற்றுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க ரம்யா. அப்போ ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க, அடி பாவி தீபா, அவள் சொல்கிறது உன் புருஷனை தாண்டி, இது கூட தெரியாமல் இருக்கே அப்படின்னு. அப்போ நம்ம தீபா வந்துட்டு நேராக ரம்யா கிட்ட, சரி ரொம்ப டைம் ஆகிட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, நம்மக்கிட்ட ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு, இது ரம்யா கிட்ட நம்ம பேசினோம்னா கண்டிப்பாக இந்த தீபாவை இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே போகும் பொழுது தீபா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னா ரம்யா இந்த வீட்டுக்குள்ளே வரணும், அதுக்கு நம்ம ரம்யா கூட எப்படியாவது நட்பு பண்ணணும் அப்படின்னு. அப்போ நம்ம ஐஸ்வர்யா நேராக ஆனந்துக்கு கால் பண்ணி, ஆனந்த் அந்த தீபாவை விரட்டி அடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஆனந்த் கேட்குறாரு, என்ன சொல்கிற அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, உங்கள் ஃப்ரெண்டு ரம்யா இருக்காங்களா, அவங்க கார்த்தியை விரும்புகிறாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஆனந்த் ஷாக் ஆகுறாரு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, நான் வேணும்னா ரம்யா கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கவா அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யாவும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆனந்த் என்ன பண்ணுறாருன்னா நேராக அந்த ரம்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ ரம்யா கேட்குறாங்க, சொல்லு ஆனந்த், ரொம்ப நாள் ஆகிட்டு கால் பண்ணி உன் ஃப்ரெண்டு இங்கே நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அப்போ ஆனந்த் கேட்குறாரு, அவன் எந்த வேலைக்கு போனாலும் கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுவான், அங்கே எப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, அதெல்லாம் நல்லபடியாக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. அப்போ ஆனந்த் கேட்குறாரு, என்ன ரம்யா உன்னுடைய வாய்ஸில் நிறைய மாற்றம் தெரியுது அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, ஆமாம் ஆனந்த், நீ அனுப்புனியல்ல கார்த்தி, அவரே எனக்கு பிடிச்சிருக்கு, அவரை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம ஆனந்த் ஷாக் ஆகுறாரு. அப்போ ஆனந்த் நினைக்கிறாரு, ஒருவேளை கார்த்தி ரம்யாவுக்கு கல்யாணம் ஆகிட்டுன்னா நம்ம கார்த்தியை இந்த வீட்டை விட்டு அனுப்பிடலாம்ல, கண்டிப்பாக கார்த்தியும் இந்த சவாலில் தோற்று போயிடுவான் அப்படின்னு ஆனந்த் தப்பாக நினைக்கிறாரு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அப்கமிங் எபிசோடு இருக்க போகுது.